உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். நாலாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் இருபதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இரவு எட்டு மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக வராகி தேவி. இன்னைக்கு வராகி அம்மனுடைய திருவுருவப் படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், வராகி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்களை காதுகளால் கேட்கறதும், வராகி அம்மன் ஆலயங்கள் வீட்டு பக்கத்துல இருந்தது அப்படின்னா, இல்லை உக்கிரமான பெண் தெய்வங்களுடைய ஆலயம் வீட்டு பக்கத்துல இருந்ததுன்னா அங்க பிரார்த்தனைகள் செய்துட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருவோம். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், அதுவும் அந்த கலரா இருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தாலே ஒரு தனி சந்தோஷம்தான். நம்ம எப்பவும் டல்லா அடி போடுற கலர் போடுற ஆள்லாம் கிடையாதுங்க. கலர் கலரா விடுற ஆள் தான், கலர் கலரா எடுக்கிற ஆள் தான். இப்படி ஐ கலரு அப்படின்னு சொல்ற விஷயம் உங்களுக்காக இருக்குன்னா பாருங்களேன். சந்திரன் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். உங்க தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல குரு அவர் சீக்கிரத்துல சந்திக்க போறார். உங்க முதுகுக்கு பின்னாடியே சுக்கிரன் வேற உச்சம் பெற்ற நிலையில ராகுவுடன் இணைந்திருக்கார். இப்படி உங்களை சுத்தியில இவ்வளவு பேர் இருக்கிறப்ப எப்படி உங்களுக்கு அன்பு, பாசம், பரிவு இதெல்லாம் இல்லாமல் போகும், சந்தோஷம் இல்லாமல் போகும், நிறைந்து காணப்படும். ஒன்னே ஒண்ணு, இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. அடுக்கினா செரிமான தொந்தரவு நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஞாபகம், ஆமா சார் ஆமா சார் மறந்துட்டேன், அவசர அவசரமா அறக்க பறக்க இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் டெட்லைன், ஆமா சார் ஆமா சார், தேதி பிறந்தது வேற ஞாபகத்துல இல்லை, ஒய்ஃபை பில் வேற கட்டணுமா, இந்த ஃபோன் ரீசார்ஜ் வேற, டிவி ரீசார்ஜ் வேற, இந்த சார்ஜ் பண்ணிக்கிறது, அப்புறம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும்னா பாருங்களேன். கொஞ்சம் மறந்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இர்ரை விட்டுட்டாங்களாமா, எந்த இர்ரை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னு நீங்களே திரும்பி பாருங்க ஒரு நிமிஷம். ஆமா சார் இது இருக்கு மறந்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு இன்னைக்கு ஞாபகத்துல வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு துணிச்சல், இந்த உலகில் தனியாய் வந்தோம் துணிவை தவிர வேறெதை துணையாய் கொண்டோம் அப்படின்னு, தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, எதா இருந்தாலும் துணிஞ்சு ஃபேஸ் பண்ணுவோம், எனக்கு வேலை இல்லையா இல்லை மில்லுக்கு வேலை இல்லையான்னு கேட்குற மாதிரி தான் கேட்கணும். அப்ப தானா சேர்ந்த கூட்டம், நண்பர்கள் கூட்டம், இந்த பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்கே. இந்த சில உறவுகளை மிதுனராசினியர்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கொஞ்சம் அவங்களோட கட்டி பிடிச்சிட்டு தான் சுற்றி வரணும். கரடியை கட்டி பிடிச்சி மரத்தை சுற்றி வந்த கதை தான். அன்பு தொல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். வம்பு தொல்லையும் ஜாஸ்தி தான் இருக்கும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி இதெல்லாம் இருக்கும். நம்ம எதையுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிற ஆள் தான். கொஞ்சம் ஜாலியாகவே இன்னைக்கு அதை எடுத்துப்போமே. ஒன்றே ஒன்று, சுருக்குன்னு யாராவது சொல்லிட்டா உடனே நான் மரத்து மேலே ஏறுறேன்னு நிற்காதீங்க. என்ன மரம்? முருங்கை மரத்து மேலே ஏறுறேன்னு நிற்காதீங்க. அட இதெல்லாம் வாழ்க்கையில சகஜமப்பா அப்படின்னு தட்டி விட்டுட்டு போவோம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொப்பா எ லாங் டே, ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஆமாம் சார் ஆமாம் சார், கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, கை கால் வலிக்குது, யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்கும், அம்மா பழக்கி விட்டுருச்சு என்ன பண்றது அப்படின்னு, இந்த பழக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு, இந்த பாதம் வலிக்குதே, தலை வலிக்குதே, கழுத்து வலிக்குதே அப்படின்னு, இந்த தைலம் பாம்பு, அதையும் நீங்க வேற பாம்புன்னு நினச்சிக்காதீங்க, ஜண்டு பாம் அப்படிங்கிறதெல்லாம், அப்புறம் ஆயுர்வேத தைலமா, அப்புறம் இந்த கோடாரி தைலமா, பவர்ஃபுல்லாக இருக்க தைலத்தை தேடி போக வேண்டிய தருணங்கள். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் சின்ன அளவுக்கு இரிட்டேஷன் இருக்கும், ஆனால் பெரிய பாதிப்பை கொடுக்க. அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து உணவு எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்ற பழக்கத்தை மட்டும் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அந்த சில்னஸ் போனதுக்கு அப்புறமா அதை சாப்பிட்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த பழைய சட்னி, பழைய சாம்பார், பழைய ஃபுட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். அதை எந்த அளவுக்கு மேக்சிமம் ஹீட் பண்ண முடியுமோ, அவாய்ட் பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கோங்க. இல்லை ஹீட் பண்ண முடியும்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஏதாவது பண்ணிட்டு எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மரியாதை எங்கே தேடுவேன், இந்த மரியாதை ராமன். ஆமா தென்னாலி ராமன் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன மரியாதை ராமன்? உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டாங்கன்னா நீங்க தூக்கி தலைமையில வச்சு கொண்டாடிடுவீங்க. ஆனா உங்களை தான் மதிக்க மாட்டேங்கிறாங்களே, இன்சல்ட் பண்றாங்களே. அப்ப இன்சல்ட் அப்படிங்கிறது சின்ன அளவுல இருக்கும். ஆனா ஒரு குரூப் பாருங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, உங்க வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும், நீங்க சொல்ற யோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. எடுத்த காரியத்துல பூர்ண கும்பம் முதல் மரியாதை உங்களுக்காக உண்டு. உங்க யோசனைகளுக்கான வரவேற்பு, நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கான மதிப்பு மரியாதை. நீங்க ஏழை தான், ஆனா பணக்கார ஏழைன்னா வச்சுக்கோங்களேன், பணக்கார ஏழை தான். ஆனா பாருங்க, உங்க வார்த்தைக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அண்ணன் சொல்லிட்டீங்கன்னா சரி, அக்கா சொல்லிட்டீங்கன்னா சரி, உடனே பண்ணிடுறேன் அப்படின்னு இந்த இன்ஸ்டன்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இன்ஸ்டன்ட்டாவே நிற்பாங்க அப்படிங்கிறது தான். கொஞ்சம் ஒன்னே ஒன்று, அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வரும்போது தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கற்றுக்கணும். அதட்டுனீங்க திட்டுனீங்க அப்படின்னா போச்சுன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சத்திய சோதனை. ஐயோ ஆமாவா, சத்திய சோதனையா? இந்த பாக்யராஜ் சார் புலம்புற மாதிரி தான் புலம்பணும். ஐயோ சத்திய சோதனையா, யாருக்கு எங்க எப்ப? ஒன்றும் இல்லை, ஒரு பொய் சொல்ல வேண்டிய நிர்பந்தம். பொய் சொல்ல போறோம், போய் சொல்ல போறோம், பொய் சொல்ல போ எங்க தூரமா போய் ஒரு இடத்துல இருந்து ஒரு பொய்யாவது அப்படி டீசெண்டா சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யவாவது சொல்ற மாதிரி தான் இருக்கும். வேணா இருந்து பாருங்க, ஃபோன் எடுத்து நான் இங்க இல்லை அண்ணே அங்க இருக்கேன், இந்த மாரியம்மன் இந்தியன் பேங்க் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லித்தான் ஆகணும். மாட்டினீங்கன்னாலும் தப்பு கிடையாது, கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. அதுவும் இந்த அன்புக்குரிய துணை கிட்ட பொய் சொல்றதுங்கிறக்கே அது ஒரு தனி கலை, அது உங்ககிட்ட கேட்டாதான் தெரியும். கொஞ்சம் பொய் பேசி போய் பேசி பொய் சொல்ல வேண்டிய நேரம் அப்படிங்கிறது இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே கொஞ்சம் பொய் தான் லேசா சொல்றாப்புல இருக்கு, உங்களையும் சொல்ல வச்சிருவார். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் சங்கடத்தையும் கொடுப்பார். ஆஹ் பொய் சொன்னா சங்கடம் தானே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தார். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பணவரவு, amount has been credited, amount has been transferred, amount has been exchanged அப்படின்னு சொல்ற வார்த்தைகள். உங்களுடைய உபகரணங்களை நினைத்து பெருமிதம் கொள்ள வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், சூப்பர் பிராண்டு தான் நான் வச்சிருக்கேன், நம்பர் ஒன் பிராண்ட் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, மரியாதை, அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். முருகப்பெருமானோட அனுகிரகம் இன்னைக்கு பரிபூர்ணமா உண்டுங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். உருவாய் அருவாய் உழதாய் இளதாய் மலராய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்ற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. செவ்வாய் செவ்வாய் அப்படின்னு உருவாய் அப்படின்னு பாடிடலாம். முருகப்பெருமான அனுகிரகம் இன்னைக்கு உண்டு. முருகப்பெருமான தரிசனம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை தோட்ட குறை, ஒரே கரை சார், எங்க வாஷ் பண்றது, எங்க கிளீன் பண்றது, இந்த ஹேண்ட் வாஷ் எங்க இருக்கு அப்படின்னு தான் யார்கிட்டயாவது கேட்கணும். ஒரு அன்கம்ஃபர்டபுளான இடத்துல, ஒரு புது இடத்துல சுத்தி சுத்தி வர வேண்டிய தருணங்கள். சோ வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியல, இடம் இல்லையே அப்படின்னு இடைஞ்சலா இருக்கே, வண்டி மட்டுமா இடைஞ்சலா இருக்கு, பல பேர் வாழ்க்கையில இடைஞ்சலா இருக்காங்க அப்படிங்கிற புலம்பல் விருச்சிகராசி நேயர்களுக்காக சார் புலம்பல கூட நீங்க சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றீங்க, என்னங்க பண்றது, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்ப பெரிய இடுக்கண் வேகமா நகருங்க அப்படின்னு. இன்னைக்கு வேகமாலாம் நகர முடியாது, ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். முன்னாடியும் கூட்ட நெரிசல், பின்னாடியும் கூட்ட நெரிசல், வாகனங்கள் திணறும் அப்படிங்கிறது தான். சாலையில போகும்பொழுது திணறல், கார் பார்க்கிங்கோ டூ வீலர் பார்க்கிங்கோ பெரிய திணறல். எப்போ நம்ம வைக்கிற இடத்துல இவங்க வச்சுட்டாங்க, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க முடியாது விருச்சிக ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தேடி போக வேண்டிய ஒரு தருணம். அப்போ மகான்களோட சச்சரிதம், தெய்வங்களோட வரலாறு, இதிகாசங்கள், புராணங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், கண்டிஷனல் அக்ரிமெண்ட், நீங்க இதை செய்யுங்க நான் அதை செய்கிறேன், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் தீர்ந்து அனுசரணையா பேச வேண்டிய அமைப்பு. இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டாலே அடேங்கப்பா என்ன ரெஸ்பான்ஸ் அப்படின்னு இந்த யூனிஃபார்ம் போட்டு போற குழந்தைகளை பார்க்குறப்பவே மனசு ரெண்டு ரெக்க கட்டி பறக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த குழந்தைகள் விளையாடுறது இன்னும் சந்தோஷம் தரும். இந்த குழந்தைகள் விளையாடுறதை ரசிச்சு பார்க்கலாமா? இப்பதான் அவங்களால விளையாட முடியும். பொறுப்பு வந்துருச்சுன்னா பொறுப்பு குட்டி ஆயிட்டா எங்க இருந்து விளையாடுறது அப்படிங்கிற ஒரு தவிப்பும் ஏக்கமும் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், நல்ல தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்க வேண்டிய ஒரு திருநாளாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். பக்கத்துல தான் இந்த இருபத்தொன்னு தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு ஒன் ஹவர் போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு, போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், போனால் வந்து தானே ஆகணும், வந்தால் போய் தானே ஆகணும் அப்படின்னு, இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான், இந்த இருபத்தெண்டா தான் அப்படின்னு சின்ன பிரயாணம், குட்டி பிரயாணம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சந்திப்புகள் சந்தோஷம் தரும். நல்ல மீட்டிங்ஸ், பார்ட்டிங்ஸ் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடன் பிறந்த பிறப்புகளிடையே சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அட பங்காளி உறவு தாங்க, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, சின்ன பங்காளி சண்டை, அதிருப்தி, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்புறம் கூட பிறந்தவங்க இல்லையா, வம்ப இழுத்து தான் தீருவாங்க. சிநேகிதர்கள் சிநேகிதிகள் பக்கபலமா இருப்பாங்க. எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற நினப்பு நீங்க மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நம்ம என்ன தப்பு பண்ணினாலும் நம்மளை குறை சொல்லாத ஒரு அம்மா அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொய் சொன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ சார் கன்னிராசி மாதிரி நான் பொய் சொல்லலாமா? ஆஹா, உள்ளதை பேசி போடுங்க. Please sorry excuse me thank you. கொஞ்சம் சந்திரனோட ஸ்தானம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கோங்க. பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட இது ஒன்று இதுவும் ஒன்று, வீரவசனம்லாம் பேசாதீங்க. சபதம் வேண்டாம், சத்தியம் வேண்டாம், ரோஷப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. கழுவுற மீன்ல நழுவுற மீனா, பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, கூட்டத்தோட கோவிந்தா கோவிந்தா நானும் ஒன்று அப்படின்னீங்கன்னா சத்தம் இல்லாமல் தப்பிச்சுப்பீங்க. இல்லை நான் தனி தவில, நான் தட்டி கேட்பேன், நான் எதிர்த்து பேசுவேன், சட்டம் சமூகம் காவல் வம்பு வழக்கு பஞ்சாயத்துல மிகப்பெரிய வில்லங்கத்துல மாட்ட வேண்டிய நிலை. கேள்வி கேட்குறவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, எப்படி பதில் சொல்றதுன்னு உள்ளதை சொல்லிட்டீங்கன்னா நல்லது. கொஞ்சம் டீசெண்டாக தெரிலன்னா தெரிலன்னு ஒத்துக்கங்க, தப்பு கிடையாது. மிகைப்படுத்தி பேசக்கூடாது, பொய் சொல்ல கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்து நீங்க எவ்வளவு வேணா இன்னைக்கு போய் சொல்லலாம். அப்ப அளவா பார்த்து சொன்னீங்கன்னா நல்லது. கொஞ்சம் நீங்களா பார்த்து பொறுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், தலைவியா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம். ஆமா சார், ஆமா sir, good morning boss, good morning officer, இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர மாதிரி நண்பா நீங்க தான் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்க செஞ்ச வேலையை ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், மதிப்புக்குரிய வாழ்க்கை, மரியாதைக்குரிய தருணங்கள் எல்லாம் இன்னைக்கு தொடர்ந்து காணப்படும். உங்களுடைய டேலண்ட்டையோ உங்களுடைய புத்திசாலித்தனத்தையோ உங்களுடைய பெருமையோ பேசுவதற்கான ஒரு திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டன் வெயிட்டு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, நீங்க பேசுற வார்த்தைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் தர வேண்டிய தருணம். நீங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னா பாத்துக்கோங்களேன், வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சிங்கப்பூர்ல இருக்க மகாமாரியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூர்ல இருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.